Hi friends, Chennai v Cooking வெஸ்க்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். அர்ஜென்ட்டுக்கு நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணவே முடியாது. அதுக்கு ஈஸியான வழி இருக்குது. நமக்கு வந்து தேவையில்லாத சாக்ஸ் எல்லாம் இருக்கும். அது வந்து நம்ம தூக்கி போடாமல் வச்சுருந்தோம்னா துவச்சி எடுத்து நம்ம ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டோமா, இது மாதிரி அவசரத்துக்கு எடுத்து சட்டுன்னு பொங்கி ஊற்றும் போது நம்ம அதை கையில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி நனைச்சி இது மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் கூட நம்ம அது பொறுமையாக கூட நம்ம கழுவிக்கலாம் ஸ்டவ்வை. அவசரத்துக்கு நம்ம இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டெய்லி ஸ்டவ் கழுவணுன்றது சாத்தியமாகாது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. இந்த சாக்ஸை கையில் போட்டுக்கினா நம்ம எல்லாத்தையும் ஈஸியாக தொடச்சி எடுத்துக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழிங்க இது. பாருங்கள், இந்த சாக்ஸை வச்சு நம்ம இதை மட்டும் இல்லை, எல்லா பொருளையுமே நம்ம துடைக்கலாம். சாக்ஸில் கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு நம்ம தொடச்சோம்னா ஈஸியாக முடிஞ்சிருங்க வேலை. பாருங்கள், செஞ்சுட்டு அப்புறம் நமக்கு டைம் கிடைக்கும் போது கூட ஸ்டவ் எடுத்துன்னு போய் வச்சு நல்லா நம்ம கழுவிக்கலாம். இது பாருங்கள், இது மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம்னா அது க்ளீன் ஆகிடும். ரொம்ப அசிங்கமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க ஸ்டவ்வில் வந்து நிறைய ஊற்றி அசிங்கமாகிடும். சில பேருக்கு டைமே இருக்காது அதை கழுவுறது கூட. அப்போ இந்த சாக்ஸை வச்சு நம்ம தண்ணியை போட்டு தொடச்சோம்னா தண்ணி கீழே சிந்தாது, அந்த சாக்ஸ்லேயே இருந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுங்க. இது பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. இந்த மாதிரி சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்டெல்லாம் கூட ஈஸியாக நம்ம இதுலேயே தொடச்சிக்கலாம். அந்த சாக்ஸில் எவ்வளோ ஒரு அழுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், இது நம்ம கையிலையும் படாது. அது ஈஸியாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.